கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேதவசனம் 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். இப்பொழுதும் கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே தேவன். ஆமென். உம்முடைய வார்த்தைகள் சத்தியம். தேவரீர் உமது அடியானுக்கு இந்த நல் விசேஷங்களை வாக்குத்தத்தம் பண்ணினீர். ஆமென். 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். இப்பொழுதும் கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே தேவன். உம்முடைய வார்த்தைகள் சத்தியம். தேவரீர் உமது அடியானுக்கு இந்த நல் விசேஷங்களை வாக்குத்தத்தம் பண்ணினீர். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.